அண்மை செய்தி, நடிகர் சிவாஜி கணேசனின் அன்னை இல்லத்தை ஜப்தி செய்ய பிறப்பித்த உத்தரவு தொடர்பாக தற்பொழுது ஒரு அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் உத்தரவை நீக்க கோரி நடிகர் பிரபு சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சகோதரர் ராம்குமார் தொடர்புடைய நிதி பிரச்சனையில் வீட்டை ஜப்தி செய்யும் உத்தரவால் தான் அதிர்ச்சி அடைந்திருப்பதாக நடிகர் பிரபு சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தனது பெயரில் பத்திரப்பதிவு செய்திருப்பதால் சகோதரர் ராம்குமாருக்கு எந்த உரிமையும் இல்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். நடிகர் சிவாஜி கணேசனின் பேரனும் நடிகருமான துஷ்யந்த், அவரது மனைவி அபிராமி ஆகியோர் பங்குதாரர்களாக உள்ள ஈசன் புரொடக்ஷன் நிறுவனம் சார்பில் நடிகர் விஷ்ணு விஷால், நடிகை நிவேதா பெத்துராஜ் உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியாகக்கூடிய ஜகஜால கில்லாடி என்ற திரைப்படத்தை தயாரித்தனர். பட தயாரிப்புக்காக தனபாக்கியம் என்டர்பிரைஸ் நிறுவனத்திடமிருந்து 3,74,75,000 ரூபாய் கடன் வாங்கியிருந்தார்கள். இந்த கடனை திரும்பி செலுத்தாததால் வட்டியுடன் சேர்த்து 9,39,00,000 ரூபாயை செலுத்த ஏதுவாக ஜகஜால கில்லாடி படத்தின் அனைத்து உரிமைகளையும் தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனம் நிர்வாக இயக்குநரிடம் ஒப்படைக்கும்படி மத்தியஸ்தர் கடந்த 2024ஆம் ஆண்டு மே மாதம் உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவின்படி படத்தின் அனைத்து உரிமைகளையும் வழங்காததை அடுத்து மத்தியஸ்த தீர்ப்பை அமல்படுத்தும் வகையில் ராம்குமாரின் தந்தையான சிவாஜி கணேசன் வீட்டை ஜப்தி செய்து பொது ஏலம் விட உத்தரவிடக் கோரி தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வீட்டை ஜப்தி செய்ய கடந்த முறை உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் அன்னை இல்லம் வீட்டை ஜப்தி செய்ய பிறப்பித்த உத்தரவை நீக்க கோரி நடிகர் பிரபு தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மனுவில் நடிகர் சிவாஜி கணேசன் உயிருடன் இருந்தபோதே அன்னை இல்லம் வீட்டை தனக்கு உயில் எழுதி வைத்துள்ளதாகவும், இதற்கு தனது சகோதரரும் சகோதரிகளும் ஒப்புக்கொண்டதை அடுத்து தனது பெயரில் பத்திரப்பதிவும் செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த மனுவில் கூறியிருக்கிறார். இதனால் அன்னை இல்லத்தின் முழு உரிமையாளராகியுள்ள நிலையில் சகோதரர் ராம்குமார் தொடர்புடைய நிதி பிரச்சனையில் வீட்டை ஜப்தி செய்ய உத்தரவிட்டுள்ளதை அறிந்து அதிர்ச்சி அடைந்ததாக நடிகர் பிரபு தனது மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். தனது பெயரில் அன்னை இல்லம் பத்திரப்பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் சகோதரர் ராம்குமாருக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லாததால் வீட்டை ஜப்தி செய்ய பிறப்பித்த உத்தரவை நீக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இந்த மனுவானது நீதிபதி அப்துல் குத்தூஸ் முன்பு அடுத்த வாரம் விசாரணைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.